Kanni Rasi அன்பர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருட வாழ்த்துக்கள். இந்த வருடம் தவறவிட்ட வாய்ப்புகளை தக்க நேரத்தில் சரியான நேரத்தில் வெற்றி பெறப் போகிறீங்க, அனுகூலமாக மாறப்போகிறது. இந்த வருடத்தில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த வருடம் கோல்டன் டைமாக இருக்க போகுது. அது என்னென்னு தெல்ல தெளிவாக பார்க்க சொல்கிறேன். எந்த அலங்கார வார்த்தைகளை இருக்குது இல்லை, இது நடக்கும் நடக்காது அப்படின்னு தெல்ல ஓப்பனாக பேசிடுவோம், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அஸ்ட்ரோ சுபம் சேனலை பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு புது தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எளிமையான பரிகாரங்களாக இருக்கும். முதல்ல இந்த கன்னிராசிக்கு பேசுவோம். கன்னிராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அறிவாளியான ராசி. நிறைய பேர்த்தை இணைந்து கொள்ள ஆசைப்படும், நிறைய பேர் ஒன்றா இணைச்சிக்க ஆசைப்படும். இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடத்துல அறிவாளிகள் ஒரு முக்கிய நல்ல விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இவங்களை என்ன பண்ண சந்தேக பேர்வழின்னு ஒரு கெட் ஒரு ஒரு பேர் மட்டும் வந்து நிற்கும். அது ஏன்னா கேள்விகள் நிறைய கேட்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த கேள்விகள் கேட்கறதுனால வந்து ஒரு பேர் மட்டும் வரும். சொந்த பந்தங்கள் நம்பி நிறைய பொறுப்புகள் கொடுத்தோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இறுதி காலகட்டத்தில் திருப்பி பண்ணுவாங்கன்னு தயவுசெய்து எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. ஆனால் நீங்கள் வளர்த்து விட்டவங்க பல பேர் உங்கள் பேரை சொல்லுவாங்க, அது மிகுந்ததாக இருக்கும். நீங்கள் வாழ்வில் நிச்சயம் கோபுரத்தை அடைந்தே தீர்வீர்கள். அந்த மாதிரி சிறப்பான ராசி, தனித்தே வெல்லக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. ஏன்னா கன்னிங்கிறது ஒற்றை பெண், தனித்தே வெல்லக்கூடிய ராசி. யாரும் இல்லை, நான் தனியாகவே ஜெயிக்கிறேன் அப்படின்னு வாய்ப்பு இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு என்னென்ன யோகத்தை கொடுக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் வரப்போகிறார். ஏழாம் இடத்தில் சனி பகவான். ராசியிலிருந்து கேது விலகுது. முதல்ல மனக்குழப்பங்கள், தவறான விஷயங்கள், சிந்தனைகள் விலகுதுங்க. கேது விலகிறதுனாலே மிகப்பெரிய யோகம் என்ன அப்படின்னா மைண்டு காமாக கிளாரிட்டியாக திங்க் பண்ணுறீங்க. ரைட். குரு ரெண்டு நாலு ஆறாம் எட்டை பார்க்கறனால பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம் உண்டு. குடும்ப சூழ்நிலை அமைதியாக சந்தோஷமாக வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த நகைக்கடன், வீட்டுக்கடன், தொழில் ரீதியாக கடன், கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டினது பல பேர். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை கொஞ்ச நாள் இல்லைன்னு சொல்லிட்டு கையிருப்பு பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. அப்போ முக்கியமான விசேஷம் வந்ததுக்கு அது கடன் வாங்கியிருப்பாங்க. சின்ன சின்ன கடனுக்கு அவமானம் பட்டுட்டு இருந்தது, மரியாதை குறைவாக இருந்தது இந்த கன்னிராசிக்கு. ஆனால் இந்த வருடம் தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம்னா கௌரவம், தன்னம்பிக்கை, தன் வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்தாங்களோ அத்தனையும் இரண்டு மடங்கு மீட்டெடுத்துருவாங்க. நான் நூறுரூவா விட்டேன், ஆனால் இரநூறுவா சம்பாரிச்சிட்டேன் பாருன்னு ஒரு வைராகியத்தோடு வாழ போகிறீங்க இந்த வருஷம். கண்டகச்சனி உங்களுக்கு வைராகியத்தை கொடுக்கும், தைரியமாக இருக்கலாம். ஏன்னா அஞ்சு ஆறுக்குரியவர் ஏழாம் இடத்துல இருக்கார். அதை பற்றி பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு சொத்து ரீதியாக பேசுவோம். பொதுவாக சொத்துக்கள் நிறைய பேத்துக்கு வாங்க ஆசை வந்துட்டுருக்கும். கையிருப்பு பணம் நிறையா இருக்கும், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்தை அடகு வைத்து பணத்தை வாங்கணும், சொத்தை மீட்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆகவும் சொத்து ரீதியாக ஒரு ப்ராசஸ் உண்டு. இப்போ வண்டி வாகனம் சிந்தனை இருக்கும். பொதுவாக வண்டி வாகனம் செகண்ட் ஹேண்ட் வண்டியான வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் உங்களோட ப்ரொஃபைலை ஹையாக மற்றவங்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
மற்றவங்களுக்காக வாழ வேண்டியல உங்கள் மன நிம்மதிக்காக வாழ மட்டும் கற்றுக்கங்க. இந்த நேரத்தில் வண்டி, வாகனம், இடம், சொத்து அமைய வாய்ப்புண்டு. சாதகமாக பயன்படுத்திக்கங்கள். பொருளாதார ரீதியாக நல்லபடியாக இருக்கும். கடன் அடைக்கும், எதிரிகள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொந்தரவு கொடுத்தவர்கள் விலக போகிறாங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து வாய்ப்புகள், புது புது நபர்கள், புது நபர்கள் அறிமுகம் உண்டு. மனதுக்கு பிடித்த வாய்ப்புகள் நிறைய நடக்கும். இப்போ திருமணம் அஞ்சு ஏழு தொடர்பு திருமணம், உறவில் திருமணம், காதல் திருமணம் மனதுக்கு பிடித்ததாக இருக்கும். ஆனால் வயசு வித்தியாசம் மட்டும் பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சார் சேம் ஏஜ், இல்லை பையன் வயசு ஒரு வயசும் கம்மியாக இருக்கார், இல்லை ஹைட்டு வித்தியாசம், குடும்பங்கள் லைட்டாக, ஆனால் எல்லாமே நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் திருமணம் நல்லபடியாக நடக்கும். இது லக்னம் ஜாதக ரீதியாக பார்த்து தசாபத்தி ரீதியாக பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக சொல்லலாம். ஆக திருமணம் இனிதே நடக்கக்கூடிய காலகட்டம். எப்போ நடக்கும்? ஏன்னா குரு பார்வை ஏழில் இல்லையே, குரு பதம் மா பார்த்துருச்சு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, குரு பார்த்திங்கன்னா கடகத்துக்கு பயணிக்க போகிறார். அக்டோபர் மாதத்தில் கடகத்தில் குரு இருந்து ஏழாம் எட்டு குரு பார்வை செய்வதால் அந்த அஷ்ட ஏழில் இருக்கிற சனியோட தாக்கம் குறைந்து அங்கே திருமண யோகத்தை கொடுத்து விடுவார். ரைட். இப்போ அடுத்தது திருமணம் பார்க்கும்போது இந்த ராசியில் ஏழில் சனி இருக்கும்போது ஒன்றே ஒன்று கவனிச்சுக்கணும். கோயிலில் கல்யாணம் வைக்கிற சிறப்பு. அப்படி இல்லைன்னா யார் ஊரில், கணவன் ஊர்லையா இல்லை மனைவி ஊர்லையா, ஆண் பெண் எந்த ஊரில் வைக்கணும்னு முடிவு பண்ணிக்காங்க. இப்போ பிஸ்னஸ் ரீதியாக பொதுவாக பயப்படுத்துறதுனா பத்தில் குரு பதவி நாசம் அப்படி சொல்லக்கூடாது. பத்தில் குரு பதவி மாற்றம், வேறு பதவி மாறுதுன்னு அர்த்தம். ஆல்ரெடி இருக்கிறது. இப்போ கடன்காரனாக இருந்தால் நார்மல் மனுஷனாக மாற்ற போகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பேச்சுலர் என்ற பதவி போய் கணவன் கணவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகம் கொடுக்க போகுது. கணவன் மனைவி அப்படின்னு இருந்தவங்க பத்தில் வந்த குரு குழந்தை பிறப்பு கொடுத்துரும். அப்போ அம்மா அப்பான்னு பதவியை மாற்றிடும். அப்போ ஆல்ரெடி இருந்த ஒரு பொறுப்பை இன்னொரு பொறுப்பை மாற்றிருங்க. புதுப்பலனாக சொல்லக்கூடாது இல்லையா? அதை தாண்டி லக்னம் தசாபுத்தி மற்ற அம்சம் இருக்குது, அதையும் பார்க்கணும் இல்லையா? அதனால் பத்தில் குரு ஒரு பதவியை மாற்றுகிறது, ஒரு யோகத்தை மாற்றுது. ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விக்கு சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், பார்ப்போம். இப்போ பிஸ்னஸ் ரீதியாக நிறைய எக்ஸ்பென்ஷன் வரும், நிறைய ஐடியாஸ்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. புது புது முயற்சிகள், கூட்டு சம்மந்தப்பட்டு இப்போ தான் கூட்டு வருவாங்க. டெம்பரவரி கூட்டாக போட போ லாங் கூட்டான்னு பார்க்கணும். டெம்பரவரி கூட்டு நிறைய பேருக்கு அம்சம் உண்டு. இப்போ பயணங்கள் இருக்குங்க, நிறைய பயணங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம் சார், இந்த கேஸ் எல்லாம் ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட ஏஜ் இந்த மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் அதெல்லாம் வெளியே வர போகிறீங்க. சில காலம் முன்னு பார்த்தீங்கன்னா தாயின் தாயை பற்றி கவலை, ஒருத்தருக்கு தாய் உடல்நிலை பற்றி கவலைப்பட்டாங்க. ஒரு சில அம்மாவே எனக்கு இப்படி பண்ணிருச்சேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் தாயை இழந்து தாயின் உடல் உபாதையினால் வருத்தப்பட்டவங்க உண்டு. அந்த இதெல்லாம் மாறி சந்தோஷம், தாயின் மூலம் சந்தோஷப்பட போகிறீங்க.
அப்போ தாய் தாய் ஸ்தானங்கள் நல்லா இருக்க போகிறது. பூர்வீக ஊரிலிருந்து மன வருத்தங்கள் விலகப் போகிறது. பிறந்த இடத்துல நான் அப்படி ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. மனைவி பேரில் சொத்து வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. நண்பர்கள் ரீதியாக வந்து உதவிகள் செய்ய வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்கிறது. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச சரியான காலகட்டம் அல்ல. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இப்போ வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் விட்டு விட்டுறது பெட்ரு. இப்போ நல்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சார் வேலை ரீதியாக மாற்றங்கள் நிறைய இருக்குது. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக கற்றுக்கிற வாய்ப்பு இருக்குது. படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கடனை அடைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்போ வேலைக்கு பணம் கொடுத்தல் தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் வேலைக்கு பணம் கொடுக்கறது காலகட்டம் அல்ல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு வேலைக்கு பணம் கொடுக்கறது தவிர்க்கணும். ரெண்டாவது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் தெரியாத பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஷேர் மார்க்கெட் தவிர்க்க வேண்டிய காலகட்டம் ஃபஸ்ட்டு. அது இப்போ வந்து கிரிப்டோ கரன்சி பற்றி நிறைய கன்னிராசிக்காரன் தான் கேட்குறாங்க, ஏன்னே தெரில. கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அது எப்படி எடுக்கிறது, டாக்ஸேஷன் பற்றி, அதுவும் என்ன ரெகுலேஷன் பாடின்னு கேட்டால் பதில் இல்லை. கிரிப்டோ கரன்சி கேட்குறாங்க, ஃபாரெக்ஸில் போடுறேங்கிறாங்க, ட்ரேடிங் பண்ணுறேன், டே ட்ரேடிங் பண்ணுறேன். டே ட்ரேடிங்கெல்லாம் இப்போ சாதகமான சூழ்நிலை இல்லைங்க. அதனால் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு அதை தெரிந்த விஷயத்தை மட்டும் இன்வால்வ் ஆகுங்க. ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அனுகூலமாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த வருடம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் தேவையற்ற விஷயங்களை விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த வருஷத்தில் அடுத்தது குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயில் அடிக்கடி சென்று வர வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்க பாருங்கள். அதில் குலதெய்வ கோயில்லையே முக்கியமாக நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய பெண்டிங் இருக்குது, அதை நிவர்த்தி ஸ்தானம் செஞ்சுக்கோங்க. செக்லிஃப்னால் பிரச்சனை வர வாய்ப்பு பொதுவாக இந்த கன்னிராசிக்கு உண்டு. கன்னிராசிக்கு எப்போவுமே செக்லிஃப்ட் கொடுத்தா மாட்டிக்கும், லக்னத்துக்கும் பொருந்தது. செக்லிஃப்ட் செக்லிஃப்ட் ஜாமீன் கையெழுத்து எப்போவுமே பிரச்சனை வர ராசி. அதனால் இது கவனமாக செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டது பார்க்க வேண்டியது. செக்லிஃப்டில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் உண்டு, அதை மீட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் மீண்டு வர ஒரு சில பரிகாரங்கள் தேவைங்க. பழனி பழனி முருகரை ஃபஸ்ட்டு கந்த அலங்காரம், அதாவது கந்த கோலம், அந்த தரிசனம் பண்ணிவிட்டு அப்போ ராஜா அலங்காரம் பார்த்துட்டு வந்தால் வெற்றி பெற்றுவீங்க. ஃபஸ்ட்டு காகத்துக்கு உணவு வைக்கிறது ரெண்டாவது. மூணாவதாக இந்த மூணு ஏன்னா இந்த ஏழில் சனி வந்திருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து இப்போ குரு பத்தில் வருவதால் ஒரு சில அப்பப்போ உணவு தானம், ஸ்வீட்டை தானமாக கிஃப்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஆக மொத்தம் அனைத்து மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த தமிழ் புத்தாண்டு மிகுந்த யோகத்தை உங்களுக்கு நிச்சயம் கொடுத்தே தீரும் வந்து மாற்றுக்கருத்து இல்லை. ரைட். இப்போ ராசி எண்களாக ஐந்து, எட்டு, குறிப்பாக ஆறு. ஆறாம் நம்பர் சூப்பராக இருக்குது. அஞ்சு ஆறை பயன்படுத்துங்க. வீழ்ந்தவனுக்கு எட்டு, எட்டு இந்த வருஷம் பயன் நிறைய பேர்த்த ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக வாழ்வில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.